கண்ணான கண்ணே கண்ணான என்னுள் மனக்காதலை சென்றாயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதுவும் நம்ம புதுசாக வந்திருக்கிற வீட்டில் இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான்வெஜ் சமைக்க போகிறோம். சரி, என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறப்போ மீன் எடுத்துடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு புதுசாக போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறது மீன் தான் சமைப்பாங்க. சரி, அதனால் நம்ம வந்து மீனே சமைச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி மீன் மார்க்கெட் போயிட்டு மீனும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம sunday சமையல் பார்க்கலாமா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டில் வந்து மீனே இல்லை, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டேம் மீன் தான் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது, நல்லாவே இல்லை. அங்கே ஒரு புதுசாக ஒரு மீன் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மட்டன் தான் இன்னைக்கு எடுக்கணும். மட்டன் எடுத்துருவோமா கம்முன்னு? மீன் பார்க்கவே மனசுக்கு பிடிக்கல, செத்து போன மாதிரி தெரியுது.
அங்கே போய் பார்த்துட்டு நல்லா இருந்தால் எடுக்கலாம், இல்லாட்டி வேணாம்.
காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம நூடுல்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டாச்சு. காலைல பசி எடுத்துக்கிச்சு, சரின்னு சொல்லிட்டு நூடுல்ஸும் எக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இப்போ வந்து நான் மீன் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கழுவி வச்சுட்டேன். என்னெல்லாம்னு பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு வந்து சங்கரா மீன் வந்து எடுத்திருக்கோம். அப்புறமா இந்த ஓரா மீன் வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சிருக்கோம். இது வந்து ஒரு 2 கிலோ வாங்கியிருந்தோம். ஆனால் 2 கிலோவில் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ வந்து கழிச்சல் ஆயிருச்சு. நமக்கு ஒன்று 250 தான் வந்து பார்த்தீங்கன்னா மீனே கிடச்சிது. அப்புறம் ப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா சோபிக்கா கேட்டுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு ப்ரான் வாங்கிட்டு வந்தாச்சு. ப்ரான் வந்து 450 ரூபா இன்னைக்கு ரேட்டு. அதே மாதிரி மீனே மீன் மார்க்கெட்டில் என்னமோ ஏதோ கால தடை கால உத்தரவு ஏதோ ஒன்று சொன்னாங்க. அதனால வந்து மீன் ஏதோ ஒன்று ப்ராப்ளம் என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டேம் ஃபிஷ் தான் இருந்துச்சு. டேம் மீனில் வந்து முள் நிறையா இருக்குங்கிறதுனால நாங்கள் அதை எடுக்கல, பாப்பாங்க சாப்பிடணும்ல அதனால. சரி, இப்போ வந்து டக்கு டக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறோம்னா ப்ரான் தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஓகே, 1 கிலோனா இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஒரு கிலோவுக்கு 50 கிராம். 1 கிலோ மீனுக்கு 50 கிராம். இது 1.25 கிலோ தான் இருக்குது. அப்போ போதுமா?
ம்.
தலையெல்லாம் குழம்புக்கு எடுத்து போட்டுடலாம். சரியா?
ம்.
சரி, அப்போ போதும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல தண்ணி தான். ரெஸ்ட் ரூம்ல இருந்து குளிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி மட்டும் தான். இங்கே வந்து உப்பு தண்ணியே இந்த வீட்டில் வந்து கனெக்ஷனே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். எல்லாமே நல்ல தண்ணி, இல்லை ஃபுல்லாக நல்ல தண்ணி. நம்ம வந்து அங்கே இருக்கிறப்ப கூட உப்பு தண்ணியில் குளிப்போம்.
இன்னொன்று இங்கே வச்சுக்கணும்.
ம்.
நல்ல தலை குளிக்கிறப்பெல்லாம் நல்ல தண்ணியில் குளிப்போம். இப்போல்லாம் இங்கே ஃபுல்லாக நல்ல தண்ணி தான். என்னம்மா
சின்ன துணி ஒன்று காணும்.
எங்கேயாவது இருக்கும், அங்கே வெளியே இருக்குதுல்ல, அதில் எடுத்து ஒன்று கட் பண்ணிட்டு வந்துரு. சரி, நம்ம டக்கு டக்குன்னு இந்த மீனை ஃபஸ்ட்டு பிசைஞ்சிடலாம்.
அம்மா, சிக்கன் தந்தீங்கன்னா இது சில்லி சிக்கன் பண்ணிருக்கலாம்.
இது சில்லி சிக்கன் தான், மீன் சில்லி சிக்கன்.
மீன் சில்லி சிக்கன்.
ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க இதை.
இது மீன் ஃப்ரை. ஏ நீ தான் மலையூர் மக்கள் படுகா.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வந்து பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோமா? மேல் டோர் ஓப்பன் பண்ணுமா?
Open please.
Open the door.
டிங்.
நான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஹோம் டூர் போடுறேன்,
Fridge tour.
சீக்கிரமாக போடுறேன். சரி, இப்போ நம்ம வந்து ப்ரான் வந்து அடுப்பில் டக்கு டக்குன்னு வதக்கிடுவோம். பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி, சோபிக்கு பிடிச்ச மாதிரி, ரித்திகாவுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருவோமா?
செஞ்சிடலாம்.
ப்ரான் வந்து நம்ம இது ஃப்ரை பண்றதுக்கு முன்னாடி பெருசா இருக்கு, ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமேட்டு
அம்மா அம்மா, நம்ம பிராணா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது.
குட்டி குட்டி ஆயிரும். சரி வந்துடு. என்னம்மா
எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது பிராணை.
என்னது? சில்லி பொரிக்கலாமே,
பண்ணுங்களா அது?
அது நம்ம இன்னொரு டைம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வேற ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
நானும் அதே பிளான்ல தான் இருக்கேன்.
ஆ பிரியாணி இது
ப்ரான் பிரியாணி தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணலான்னு இருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிரியாணி வேணாம் அப்படின்ட்டார். எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அந்த எங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. எங்கள் பாருங்க, இஞ்சி பூண்டு தேங்காய் வெங்காயம், ப்ரானுக்கு வெங்காயம், அப்புறமா பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து மார்க்கெட் போட்டு வரதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ டக்கு டக்கு நம்ம செய்கிற வேலை தான். அதனால் எனக்கு நிறையா வேலை மிச்சம். சரி, அதை முதல்ல கழுவிடுறேன். குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து ப்ரானுக்கு எங்களுக்கு 3 அடுப்பு சமையல், 3 ஒத்தடுப்பு வச்சுட்டு வராத பாடு விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இது வந்து
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேங்காய்.
மீன் குழம்புக்கு.
மீன் குழம்பு.
ஆடாடா, தேங்காய் எண்ணெயில் தானே குழம்பு வைக்கணும்னு சொல்லி மறந்து போயிட்டேனே.
அதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் வைக்காதீங்க,
ஏன் பிடிக்காதா உனக்கு?
ஒரு வாசம் வரும்.
பாட்டில்லாம் புதுசு வாங்கியிருக்கேன். இதோட வீடியோலாம் உங்களுக்கு வந்து நாளைக்கு வரும். மண்டே விலாகில் பார்ப்பீங்க, இது sunday விலாகில் கறி மட்டும் தான் வரும். நம்ம ப்ரானுக்கு ரெடி பண்ணிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஏ அந்த வீடாக இருந்தா நான் அந்த பக்கம் போய் எடுப்பேன்.
அந்தான் சைடு எடுத்துருப்பேன் சந்தில் பூந்து.
ஆ
ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் வந்து இதில் கடலை எண்ணெய், இது வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கு, இந்த கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு, இது நல்லெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய், எல்லா எண்ணெயும் ஊற்றி வச்சுக்கிட்டேன்.
அப்போ மிச்சம் ஒரு பாட்டில் என்ன?
அந்த கரண்டி எடுமா, பிளாக்ல கரண்டி. இன்னொரு பாட்டில் எடுத்து வச்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு பாட்டில் உடஞ்சதுன்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி எங்கள் பாட்டி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ஒரு பக்கம், அம்மா ரெண்டு பக்கம்.
அம்மா ஒரு ரெண்டு பக்கமா? சரி சரி. தாரே தாரே தம் தம் தம்
உங்கள் கையில் சொர்க்கம்.
கையில் சொர்க்கம்.
கலை கனவில் காதல் கொண்டே கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வர என்ன வழி தீரவில்லை. கண்ணான கண்ணே கண்ணாள் என்னுள் மன காதலை சென்றாயா.
ஏன் கண்ணாளா கண்டாயா. எப்படி பாட்டு சும்மா பாடியிருப்போம், சும்மா நடிச்சு. சரி, இப்போ வந்து நம்ம ப்ரான் தான் ஃபஸ்ட் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து போட்டாங்க, அது வதங்கட்டும் வதங்கட்டும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பிளேட் முதல்ல இங்கே வச்சுக்கணும். எங்கம்மா அந்த பிளேட்டை காணோம்? இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை. அம்மா கொத்தமல்லி எடு, ரித்திகாம்மா கொத்தமல்லி எடு.
கொத்தமல்லி.
கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி கொத்தமல்லி வேற are you?
ஆ ஃப்ரிட்ஜில் இருக்க ஆயா சேர்த்து
நல்லா பொறுக்கி பொறுக்கி அப்படியே வச்சுக்க.
ஆ
நல்லா வீடியோ.
சூப்பர். வாங்குறியா ஆசீர்வாதம் போகிறது.
நான்
பதக்கு பதக்கு.
டக்கு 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 டக்குன்னு நமக்கு சமையல் குயிக்காக ரெடியாக போகுது.
நான் இருக்கா நீ? நான் ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கேன், அம்மா அந்த சைடு ஒரு பக்கம் வணங்குறாங்க.
ஆனால் கேரண்டி ஒன்று தான் இருக்கு.
அப்ப நடுவுல என்ன பண்றது?
நடுவில்
நடுவுல வீடு எடுக்கிற
இல்லை, நடு அடுப்புக்கு இப்போ அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. ஊறினதுக்கப்புறம் சாப்பாடு வச்சு விட்ருவோம்.
தரலாமே அது.
நானே
இரு ஒரு நிமிஷம். ஆ
நல்லா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் தான் ஒரு குக்கர்.
குக்கரா?
குக்கரா? குக்கரா?
குக்கர் இல்லைம்மா, குக்கு.
குக்கர் குக்
குக்கு. நான் ஒரு குக்கு. பாருங்க எப்படி
குக்கரா குக்கர்.
குக்கரா?
நான் எப்படி வணங்கணும்னு சொல்லி தரேன். 1 2 3 and 1 2 3 and 1 2 3 1 2 3.
ம்
பல்லு குக்கரு.
நான் சொன்ன மாதிரி வளர்க்குங்கம்மா. நான் ஒரு குக்குமா,
ஆயா பாரு என்ன பண்றாங்க.
என்ன பண்றீங்க ஐயா?
நான் ஒரு குக்கு. நான் சொன்ன மாதிரி வளர்க்குங்க.
ம்
குட்டி குட்டி குட்டியா கட் பண்றாங்க.
குட்டி குட்டியாக தான் கட் பண்ணணும்.
அங்க பாருங்க, அங்க ஒரு லீஃப்.
அப்பதான் நல்லா இருக்குமா?
ம்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா?
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி போட்டுடலாம்.
இது வந்து குழம்புக்கு.
போட்டலாம். குழம்பு.
தக்காளி தக்காளி
நீயும் ரெட் கலர், தக்காளியும் ரெட் கலர்.
தக்காளி. ஆமா, we are the red color birds. கா
பேர்ட்ஸா? காக்காவா?
சரி, நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அம்மா வந்து என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இஞ்சி பூண்டா வச்சிருக்காங்க.
போட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
அம்மா, நீங்க அக்கறை ஸ்நாக்ஸ்
அம்மா எங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கவே இல்லை.
இதுதான் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
இதுதான்
தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு தூள் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
அக்காவோட ஸ்நாக்ஸ் பாக்ஸை அம்மா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டா வச்சுருந்தாங்களாமா. அப்புறம் என்ன இதையா வெட்டி வெட்டி உள்ள போடுவாங்க?
கரெக்டான கேள்வி.
வாய் தவறி ஏதோ வந்துருச்சு. Today any plan?
இனிப்பு
Today any plan?
Plan no. நல்லா சமைச்சு வயிறு முட்டை சாப்பிட்டு ஒரு நல்ல தூக்கம் போடணும்.
ஏன்
நம்ம வீட்டு
மா ட்ரிப்பு ட்ரிப்பு ட்ரிப்பு
ட்ரிப்பு தான் பிளான் இல்லை.
ஏன்
போய்க்கலாமா? இப்போ என்னமா ட்ரிப்புக்கு அவசரம்?
நான் ரெசார்ட் போலான்னு.
சரி ட்ரை பண்ணலாம். இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
ட்ரையா?
உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம்.
ம்
அப்புறமா கரம் மசாலா.
கரம் மசாலா. ஏமா கரம் மசாலா போட்டால் கரகரன்னு இருக்குமா?
அப்புறம் மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள் அதே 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 அளவுக்கு போடுங்கம்மா.
கொஞ்சம் தான் போடணும், மஞ்சத்தூள் நிறையா சேர்த்தக்கூடாது.
கரெக்டாக தான் அம்மா சொல்லியிருக்காங்க. மஞ்சளாக இருக்கிறதுனால தான் அதோட பேர் மஞ்சத்தூள்.
அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக் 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 வதக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சேர்த்த போகிறோம்?
வதக்கிக்கலாம்.
Extra
PRAN.
PRAN PRAN
PRAN சேர்த்திடலாமா?
prawn prawn prawn
சேர்த்திடலாம்.
PRAN சேர்த்திடலாம்.
prawn. இப்போ எப்படி சுருகுதுன்னு பாருங்க.
சுருங்குது.
கொலக்காவும்.
ப்ரான் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு மீன் இருக்கு.
ஓ காட், மீன். அப்புறம் பிரான் கோவம் வந்துடும், என்ன என் கூட மீனை வச்சுக்கிறீங்க அப்படின்னு.
மீன் is my எதிரி. ஐ பிச் you.
இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இந்த தண்ணி சுண்டி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள்
தூள்
மஞ்சத்தூள் ஐயோ வரமாட்டேங்குது, தண்ணி ஆயிடுச்சு.
எல்லாத்தூளும் சேர்த்து, இல்லை இல்லை ஒன்றால் சேர்த்துட்டு தேங்காய் எங்கம்மா?
கண்ணாலே கண்ணீரே கன்றாயா என்ன
தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் சேர்த்துருக்கோம். சேர்த்திட்டு நம்ம மசாலாவை நல்லா கிளறி விட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்க போகிறோம்.
தங்க தங்க.
இப்படி வைக்கணும்.
நான் கூட மீன் நினைச்சிட்டேன்.
பாரு.
ஓகே, மசாலா பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம ப்ரான் நல்லா வதக்கிடலாம்.
ஏம்மா ஆற வைக்கணும்?
அப்படியே மிக்சியில் போட முடியாதுமா சூடாக, அதனால
போட்டு அரைக்காதா? ஓஹோ.
நீங்க ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன்.
முக்காலா முக்காப்பெல்லாம்.
அப்புறமேட்டு லைலா.
ஓ லைலா, ஏ என்ன மைக்கேல் ஜாக்சன் அனுப்பு.
ஓ லைலா.
அந்த பிள்ளை இந்த புது மேட்டில் நடக்கிறதுக்கோசரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் நீ எப்படி ஆடினா கூட வராது.
குக்கிங் டைம், cooking time.
அதெல்லாம் எப்படி ஆடினாலும் வராது.
ஹா ஹா முக்காலா
சாப்பாடு வச்சு விட்ருவோமா?
ம்
லைலா
ஆச்சு கிளம்பிட்டா?
நான் உனக்கு காமிக்கவே இல்லை.
ஓ லைலா.
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
இல்ல நீங்க மேல எடுத்துக்கிறீங்க.
ஏன் சுருங்கவே இல்லை?
லேட் ஆகும், இப்போ தான் வதக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மசாலா வதக்கணும்ல.
தண்ணி ஊற்றணும், அப்புறமேட்டுக்கு உப்பு மிளகு உப்பு போடணும்.
ம் ஓகே.
உப்பு எப்பயோ போட்டாச்சு.
மறுபடியும் போடணும்.
உப்பு சப்பு இல்லை.
ஆ கை கை கை.
அம்மா, நான் ஒரு வீடியோல பார்த்தேன், இப்படி சொன்னாங்க. ஒரு நிமிஷம், ஐயோ மறந்து போச்சே.
ஓகே, ஒவ்வொன்றா நமக்கு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம கிச்சன் நான் உங்களுக்கு சீக்கிரமாக நான் வந்து டூர் போடுறேன், மொத்த ஹோம் டூர். பாடுமா.
நெத்த நெத்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா.
நேத்து வச்ச குழம்பு என்ன இழுக்குதையா.
நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதியா?
என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா.
கரெக்ட்.
டியோ நையோ நையோ. சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்கலாம். சேர்த்து இது நல்லா ட்ரை ஆனிச்சுன்னா நம்மளோட ப்ரான் ட்ரை வந்து ரெடி ஆயிரும். அடுத்தது மீன் குழம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்க போகிறோம். சரி, ஓகே, இது வந்து வேகட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம மீன் குழம்புக்கு வந்து மசாலா அரைச்சிடலாம்.
மீன் குழம்பு.
ஆமாம், நான் வாங்கின இந்த குட்டி கிரைண்டரில் தான் இன்றைக்கி அரைக்கணும்னு நினச்சா நான் இது அரிசி ஒரு சாக்கணும்.
ம்.
ம்.
சரி, மிக்சியிலே அரைச்சிக்கோ.
கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்து கொட்டிடணும், அது வெறும் மண்ணாக வரும்.
அதான் அதான் இதை யாரும் ஆன் பண்ணி வச்சது? முன்னாதான் தன்வந்து மேலே சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ யாரு?
தெரியலையா?
மசாலா போட்டு அரைச்சிருவோமா?
ம்.
ம்.
கொஞ்சம் தூரமாக இருந்து எடுமா, என்ன இப்படி வந்து பக்கத்தில் பக்கத்தில் எடுக்கிறேன்னு கொஞ்சம் பின்னாடி போ.
ஆ.
நம்மளும் தெரியணும், பாத்திரமும் தெரியணும், மசாலாவும் தெரியணும்.
ம்.
கேமராமேனுக்கு தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அம்மா இங்கே எடுத்துட்டு வரமா.
இது அப்புறம் ஊற்றிக்கலாம்.
ஊத்துனியா?
ஆ, கொஞ்சம் ஊற்றினேன்.
சரி, அப்புறம் லைட்டாக மேலே தெரிச்சிருக்கோம்.
முதல்ல தண்ணி அப்படியே ஊற்றிடுச்சு.
எனக்கு என்ன தெரியும், நீ ஊத்துன. தர தர தம் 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 இருமல் வருது. பாட்டு பண்ணணும். அடுத்த சுவிட்ச் போடுமா? என்னம்மா ஓடல, எவ்வளோ நேரம் ஓடுனுச்சே?
அங்கே
நான் கை வச்சாதான் மிக்சி கூட ஓடும் போல.
மொபைல் பவுடர் நல்லா
மூணு அடுப்புலேயும் வேலை நடந்துட்டு இருக்கு பத்தியா? இங்கே வந்து ப்ரானு, இங்கே வந்து சாப்பாடு, இப்போ வந்து மீன் குழம்பு வந்து வைக்க போகிறேன். வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
எங்கே போட்டாங்க?
அம்மா, இந்த வெந்தயம் இருக்குல்ல, இந்த வெந்தயத்தை ஒரு நாள் இன்னைக்கு நைட்டு போட்டு அரைச்சிட்டு
வெந்தயம் போட்ட போட்டேன். ம் ஆ
தண்ணீர் போட்டு வச்சுட்டு நாளைக்கு வந்து அரைச்சிட்டு நாளைக்கு வச்சோம்னா முடி நல்லா வரும்.
ஆ ம் சரி குடி.
அது
குடிக்கிறது இல்லை.
இந்தாம்மா வெந்தயத்தை அங்கேயே வச்சிருமா.
கருஞ்சீரகம் வேணும்.
ஏம்மா அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் எடுத்து கீழே வச்சுட்டு போதும்.
என்னத்துக்கு வெந்தயம் எவ்வளோ போடுற?
அதுக்கு ஏம்மா அதுக்கு வந்து குண்டால இருக்கிறது எல்லாமே போடுவாங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் மிளகு. எனக்கு வந்து சீரகம் மிளகு வந்து மீன் குழம்புக்கு போடுறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
நம்ம எல்லாம் சொன்னோம்னு வச்சுக்க, அவங்க போட்டு அரைச்சிருவாங்க. நம்ம
யாரு
யாரு?
சொல்லக்கூடாது தீமை.
அரைச்சா அரைக்கிட்டு நல்லதுதாம்மா, விடுமா. இப்போது இந்த இதுக்கு நம்ம லைட்டாக உப்பு சேர்த்து விட்டுமா. ஏற்கனவே நான் அதுலேயே உப்பு சேர்த்துருக்கல. ஆன் பண்ணிட்டியா?
ம்.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மீன் குழம்பு மசாலாவை சேர்த்துக்கலாம்.
அம்மா, ஒரு இதில் மீன் சத்தாமல் இருந்தால் அது பேர் என்னது?
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பா?
ஆமாம் பாப்பா, தக்காளி குழம்பு.
அப்புறம் ஏம்மா நீங்கள் தக்காளி குழம்பு சேர்க்க ரொம்ப நேரம் இருக்கிறீங்க?
அந்த தக்காளி குழம்பு வேறு, இந்த தக்காளி குழம்பு வேறு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஏன்?
கொஞ்சம் தண்ணி புடிமா.
வேண்டாம், நம்ம இதுலேயே பாருங்க.
அப்போ இது ஒரு கெட்டியாக இருக்கிறனால தெரிக்குது. விசில் வந்துருச்சு.
ரெண்டு விசில் விட்டாங்க போதும்.
ஆ ரெண்டு போதுமா?
ஆ, ரெண்டு போதும்.
கொண்டா, நான் அவ்வளோ தண்ணி பிடிச்சிட்டேன்.
அதுதான் சோறு நல்லா ஊற்று. அப்போ தான் சோறு நல்லா இருக்குது பளபளன்னு.
ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடி இதில்.
ஊற்றுங்க சாமி, நான் தண்ணி பத்தாது.
ம் இங்கே
இதில் கழுவி
ஆ அதில்
என்ன வரும் கதை என்ன வரும் அன்னாடம்.
கொண்டா தண்ணி ஆஃப் பண்ணி. ஓகே, மீன் குழம்புக்கான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு பத்தல, அந்த கரண்டி எடுமா, புளி கரண்டி. இப்போ நிறையா இருக்கு. வெங்காயம் எல்லாம் மிதங்கிக்கிட்டு. உனக்கு ரொம்ப பிடிக்கல சுபி?
வெங்காயம் எல்லாம் சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சாப்பிடணும் சாமி. ஏன்னா ஒதுக்கி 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 வைக்கிறீ.
நீங்கள் அரைச்சி கொடுங்க, நான் சாப்பிட்றேன்.
சரி, வெங்காய சட்னி நாளைக்கு அரைச்சிடலாம்.
வெங்காய சட்னியா?
சோபி மாட்டுனுச்சு. இரு, இரு, இரு. ஆ சொல்ல.
வெங்காயம் அது வந்து வெங்காய சட்னியில் குழம்பு அரைச்சி கொடுங்க.
வெங்காய சட்னி சாப்பிட்டு பாரு, அப்புறம் அம்மா டெய்லி அரைச்சி கொடுக்க சொல்லுவேன்.
வெங்காய சட்னி, பூண்டு சட்னி, கருவேப்பிலை சட்னி,
ஆ, அதெல்லாம் சாப்பிடணுமா.
ப்ரான் ரெடி சோபி. அதான் Okay done.
வரான் ரெடி.
PRAN வந்து நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவிக்கொள்ளலாம்.
கோழி குழம்பு
நல்லா சாந்தெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு தான் நான் அப்புறமேட்டு ஊற்றுனேன் சாந்து.
ஆமாம், ஏன் இன்னும் கொதி இது வேகணுமா?
இல்லை இல்லை, நல்லா தாளிச்சு விட்டு சாந்து நல்லா கொதிக்கணும்.
ம் Prawn ready.
Ready.
ம்
ம்.
ஓகே, குழம்பு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா தளபலான்னு கொதிச்சிட்டு இருக்கு. இங்கே வந்து நம்ம மீன் பொரிச்சிடலாம். ஓரா மீன் தான் வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சமையலே மீன் தான். ஒரு வீட்டுக்கு போகிறோன்னா சமைக்கணும். நாங்கள் அதனாலேயே பார்த்தீங்கன்னா மீன் சமைச்சிட்டு தான் வேறு ஏதாவது சமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் நான்வெஜ்ஜே இப்போ ஒரு வாரம் ஆச்சு அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்கும்.
ம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜே சமைக்கல. சரி, நல்லா வேகட்டும். இப்போ இந்த மீன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சங்கரா மீன் எடுத்து இதில் போடணும். சரி, குழம்பு வந்ததுக்கப்புறம்
ம். ம்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து பொரிச்சிட்டேன். இப்போ நம்மளோட சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து சங்கரா மீன் சேர்த்துடலாம். இந்த ஓரா மீனோட தலையும் ஒரு 4 தலை இருக்குது, அதையும் சேர்த்துட்ருவோம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது ஏற்கனவே குட்டி மீன் தான். அகியம்மா அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி. மீன் சேர்த்துடலாமா? மீன் போட்டால் தான் ரொம்ப நேரமாக சாப்பிட்டு பார்த்துட்டு என்னடா மீனோட டேஸ்ட் வரலன்னு பார்த்தா அப்புறம் ஞாபகம் வருது நான் மீன் குழம்பு மீன் குழம்பு.
நீங்கள் 18 மீன் போட்டிருக்கீங்க.
என்னட்டியா உனக்கு 4 மீன்.
ம். நான்
சரி, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா
சரி கண்ணா.
சிம்மிலே வச்சு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது சிம்மிலே வச்சு கொதிச்சாதான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வரும். இப்போது மீன் இந்த இதில் இருக்கிற இந்த ஒரு 3 மீன் எடுத்துட்டுனா நம்மளோட sunday சமையல் முடிஞ்சது, சாப்பிட வேண்டியதுதான். இது வேறு இவ்வளோ பெருசு இருக்குது, சின்னதாக இல்லை.
எது?
இந்த கரண்டி.
ம். இதெல்லாம் பெரிய குண்டால. அதுக்கும் பெரிய கரண்டி இருக்கு.
ஆமாம், சரி ஓகே. சாப்பாட்டு கரண்டி எடுத்துல ரெடி பண்ணுவோமா?
ம்.
இது டைனிங்கில் உட்காந்துக்கலாம்.
ம். நாலு தான் இருக்கு.
நான் உங்களுக்கு பரிமாறிட்டு நான் போட்டுக்கிறேன். நீ ஆயா பாப்பா எல்லாரும் உட்காந்துக்கோங்க.
ம்.
ரெடி பண்ணிட்டு மொத்தத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்க, மீன் குழம்பு ரெடி.
ம்.
இப்போ நம்ம இதில் என்ன சேர்த்த போகிறோம்? உப்பு காரெல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கொத்தமல்லி.
இப்போ கொத்தமல்லி இலையை மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டோமா, மலைச்சாரல் மாதிரி இல்லை, புல்லு முளைச்ச மாதிரி,
புல்லு முளைச்ச மாதிரி.
மலை மேலே புல்லு முளைச்சிச்சு, அதை மாதிரி தூவிட்டு நம்ம வந்து குழம்பு கிண்டி விட்டுட்டு இப்போது டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி டைனிங் டேபிள் வரும். இன்றைக்கி தான் நம்ம டைனிங் டேபிளில் கொஞ்சம் சாப்பிட்றோம். அம்மா வரமா, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம்.
ம்.
எப்படி பாருங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பர், பர்ஃபெக்டாக இருக்கு.
எங்க சூப்பர்னு சொல்லு பாருங்க, அப்படியே சொல்லுமா.
சூப்பராக இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு sunday ஸ்பெஷல் முடிஞ்சது. எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.
அம்மா ஒரு நிமிஷம்
இதுதான் ஸ்பெஷல். இது என்ன குழம்பு?
நான் காமிக்கிறேன், நான் சொல்றேன்.
இது என்ன மீன்? இது என்ன மீன்? சங்கரா மீன் குழம்பு. ப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறமா ஓரா மீன் வந்து வறுத்துருக்கேன். நம்ம சாப்பிட வேண்டியதான். நான் மட்டும் கீழே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த ஸ்டூலில் உட்காந்த மாதிரி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம புது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் sunday சமையல் இதுதான். இனிமேல் அடுத்த வாரம் sunday சமையல் என்னென்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுங்க. அடுத்த வாரம் அதே சமைச்சிடலாம். எப்படிங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் போட்டு அடிச்சுனா வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் போட்டுருங்க. எல்லாருக்கும் டாடா.
டாடா டாடா சொல்லலாம்.
டாடா.